ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையே இதுதான், உன் உலகமே இதுதான், உன் உயிரே இதுதான் என்று நீ உலகமாயிருந்த ஒன்றை இழந்துவிட்டு தவித்துக் கொண்டிருந்தால் ஏன் இவ்வாறு நடந்தது? எதற்காக என் உயிரானதை நான் இழந்து தவிக்கிறேன்? இதற்கு என்ன காரணம்? இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இப்பொழுதே இதை கேள் மகளே. எதற்காக நீ இழந்தாய்? இனி எப்பொழுது பெறுவாய்? ஏன் இவ்வாறு நடக்கிறது? இத்தனை கேள்விகளுக்கும் விடையை தெரிந்து கொள்வாய். ஒரு துறவியும் அவருடைய சீடரும் ஒரு கிராமத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறார்கள். நெடுந்தூர பயணம் என்பதனால் நன்றாக இருளாகிவிட்டது. இதற்கு மேல் நடக்க முடியாது, பயணத்தை தொடர முடியாது. அதனால் இரவில் எங்கேயாவது ஓய்வு எடுக்கலாம் என்று முடிவு செய்துவிட்டு இருவரும் செல்கிறார்கள். சுற்றும் முற்றும் பார்க்கும் பொழுது தூரத்தில் ஒரு குடிசை இருக்கிறது. அதை பார்த்ததும் அந்த குடிசையை நோக்கி இருவரும் நடந்தனர். அங்கு வந்ததும் அந்த குடிசையில் ஒரே ஒரு நபர்தான் இருக்கிறார். அந்த நபரிடம் இவர்கள், இந்த இரவை நாங்கள் இங்கேயே கழிக்கலாமா என்கிறார்கள். அந்த நபரும் தாராளமாக தங்கிக் கொள்ளுங்கள் என்று இவர்களுக்கான இடத்தையும் கொடுக்கிறார். களைப்பாக இருப்பீர்கள் என்று சொல்லி இரவு உணவும் இருவருக்கும் கொடுக்கிறார். இருவரும் வயிறார சாப்பிட்டு முடித்துவிட்டு உட்கார்ந்து பேசுகிறார்கள். நீங்கள் யார்? எதற்காக இந்த ஒற்றை குடிசையில் இருக்கிறீர்கள்? என்ன வேலை செய்கிறீர்கள் என்று குரு கேட்கிறார். அதற்கு அந்த நபர், எனக்கென்று பெரிதாக வேலை இல்லை, நான் ஒரு வேலையும் செய்யவில்லை, நான் சும்மாதான் இருக்கிறேன் என்கிறார். அப்படி என்றால் உணவுக்கு என்ன செய்வீர்கள் என்றார் குரு. அப்பொழுது ஒரு பசுமாட்டை காண்பித்து, இதோ இந்த பசுமாடுதான் என்னுடைய வாழ்வாதாரம். இது ஒரு நாளைக்கு அதிகப்படியான பால் கறக்கிறது. அதனால் அந்த பாலை நான் விற்கும் பொழுது அதில் வரும் பணமே எனக்கு 3 வேளை உணவிற்கும் சரியாக இருக்கிறது. அதனால் எனக்கு வேறு வேலை செய்ய வேண்டும் என்ற அவசியமே இல்லை என்கிறார். இதோ முன்னால் இருக்கும் வயல் கூட என்னுடையதுதான். ஆனால் நான் இதில் எதுவுமே பயிரிடுவதில்லை. ஏனென்றால் எனக்கு இந்த பசு கொடுக்கும் பால் போதும். 3 வேளை உண்கிறேன். யாராவது உதவி என்று கேட்டால் அவர்களுக்கும் கொடுக்கிறேன். அது போதும் என்னுடைய வாழ்க்கைக்கு என்று சொல்கிறார். அவரை ஆசிர்வாதம் செய்துவிட்டு குரு உறங்க செல்கிறார். நடு சாமத்தில் குரு சிஷ்யனை மெதுவாக தட்டி எழுப்புகிறார்.
சிஷ்யன் எழுந்து, என்ன குருவே, நடு சாமத்தில் எழுப்புகிறீர்கள் என கேட்க, உடனடியாக நாம் இங்கிருந்து புறப்பட வேண்டும், எழுந்து வா போகலாம். சிஷ்யனுக்கோ ஒன்றுமே புரியவில்லை. எதற்காக குருவே இந்த நேரத்தில் செல்ல வேண்டும் என கேட்கிறார். எதுவும் பேசாமல் என் கூட வா என்று சொல்ல இருவரும் கிளம்புகின்றனர். இருவரும் போகும்போது அந்த குடிசையில் அவருடைய வாழ்வாதாரமாக இருந்த பசுமாட்டை கூட்டிக் கொண்டு செல்கிறார்கள். அந்த சீடனுக்கோ பேரதிர்ச்சியாக இருக்கிறது. அந்த மனிதருடைய வாழ்வாதாரமே அந்த பசு ஒன்றுதான். நமக்கு இடமும் கொடுத்து உணவும் கொடுத்திருக்கிறார். நமக்கு உதவி செய்த ஒருவருடைய வாழ்வாதாரத்தையே நீங்கள் பிடுங்கி செல்கிறீர்கள், இது சரியா என கேட்கிறார். குரு இதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் நீ வா என்று கூட்டி செல்கிறார். ஒரு 10 வருடம் கழிகின்றது. 10 வருடம் கழித்து அந்த குரு அந்த சிஷ்யனையும் பசுமாட்டையும் கூட்டிக் கொண்டு அதே குடிசை இருந்த பகுதிக்கு வருகிறார். இப்பொழுது அந்த குடிசை இருந்த இடத்தில் ஒரு பெரிய மாளிகை இருக்கின்றது. அதை சுற்றி இருந்த வயல்கள் முழுவதும் பழங்களால் நிறைந்து இருக்கிறது. பழங்கள் பயிரிடப்பட்டு பழங்கள் நிறைந்த ஒரு தோட்டமாக இருக்கிறது. அந்த பெரிய வீட்டிற்கு குரு சென்று உள்ளே இருப்பவரை அழைக்கிறார். உள்ளே இருந்து அந்த குடிசையில் இருந்த அதே நபர் வெளியில் வருகிறார். குருவை பார்த்தவுடன் அவருக்குள்ளே இருக்கும் 1000 கேள்விகளை கோபத்துடன் கேட்கிறார். ஏன் இப்படி செய்தீர்கள்? உங்களுக்கு நான் இடம் கொடுத்தேன், உணவு கொடுத்தேன். ஆனால் என்னுடைய வாழ்வாதாரமாக இருந்த பசுவையும் கூட்டு சென்று விட்டீர்கள். அந்த பசுவை இழந்து நான் எவ்வளவு தவித்தேன் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். அதற்கு குரு, அது இருக்கட்டும், இப்போது எப்படி உன்னுடைய குடிசை மாளிகையானது? வறண்டு போயிருந்த வயல்கள் எல்லாம் இப்படி பழங்களால் நிறைந்து இருக்கிறது. உன்னோடு உயிரான அந்த பசுவின் இழப்பிலிருந்து நீ எப்படி வெளியில் வந்தாய் என்று கேட்கிறார். அதற்கு அந்த நபர், நான் மிகுந்த கஷ்டங்களை அனுபவித்தேன். என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் இழந்துவிட்டேன். என்னுடைய உயிரையே இழந்தது போன்று மிகவும் கஷ்டப்பட்டேன். ஒரு நாள் 2 நாள் அல்ல, மாத கணக்கில் அந்த பசுவை நினைத்து நான் அழுது கொண்டு இருந்தேன். 1000 கேள்விகள் என் மனதில் இருந்தது. நான் நல்லது தானே செய்தேன். என்னை தேடி வந்தவர்களுக்கு இடம் கொடுத்தேன், அவர்கள் பசியாற்ற உணவு கொடுத்தேன். பிறகு ஏன் எனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்துவிட்டு சென்றார்கள்?
என் வாழ்க்கையில் எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய இழப்பு வந்தது என்று மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். இவ்வளவு இழந்த பிறகும் நான் உயிரோடு இருக்க வேண்டுமா என்ற எண்ணம் கூட தோன்றியது. ஆனால் சில நாட்களில் நான் வாழ்வதற்கான வழியை செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு வந்தேன். அப்போதுதான் என்னுடைய வயலை உழுது பயிரிட்டு பழங்கள் உருவாக்கி பழங்களை வியாபாரம் செய்ய ஆரம்பித்தேன். என்னுடைய தோட்டத்து பழங்கள் மிகவும் சுவையாக இருந்ததினால் வியாபாரம் நன்றாக நடந்தது. நான் மிகப்பெரிய வியாபாரியானேன். இதோ இந்த தோட்டம் இப்பொழுது எனக்கு சொந்தம், இந்த மாளிகை எனக்கு சொந்தம். இப்போது நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்றார். இப்போது குரு சொல்கிறார், உன் கையில் ஒரு பசுமாடு இருந்தது. ஆனால் அதுவே வாழ்க்கை என்று நீ நினைத்து கொண்டாய். ஆனால் அதைவிட மதிப்பு மிக்க பொக்கிஷமான வயல் உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்துவிட்டாய். அந்த வயலுடைய அருமையும் உழைப்புடைய அருமையும் உனக்கு தெரியாமலே போய்விட்டது. உன்னிடம் இருக்கும் பொக்கிஷத்தை உனக்கு புரிய வைக்கவே உன்னுடைய உயிரான அந்த பசுவை நான் பிடுங்கிச் சென்றேன். உன்னுடைய வாழ்வாதாரத்தை நீ இழந்ததால் கொஞ்ச நாட்கள் நீ கஷ்டப்பட்டாய். ஆனால் அதற்கடுத்து என்ன செய்ய வேண்டும் என யோசிக்க ஆரம்பித்தாய். இதோ வறண்ட வயல்கள் தோட்டமாயிற்று அப்படி என்று கூறினார். உன்னுடைய பசுவை உன்னிடம் திருப்பிக் கொடுக்கவே வந்துள்ளேன் என்று பசுவை அவரிடம் ஒப்படைத்தார். இப்போதுதான் அந்த நபருக்கு தன்னுடைய இழப்பு எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை அவருக்கு ஈட்டி கொடுத்திருக்கிறது என்று புரிந்தது. இதுதான் நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. உயிராக உலகமாக நினைத்த எதையாவது நாம் இழந்து விட்டோம் என்றால் நாம் என்ன பாவம் செய்தேன் என்ற வார்த்தை முதலில் நம் நினைவில் வரும். ஆனால் எல்லாவற்றிற்கும் பின்னால் ஒரு காரண காரியங்கள் இருக்கும். நமக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயத்தோடு நாம் தேங்கி நின்று விடுவோம். அதனால் அந்த விஷயத்தில் நமக்கு இழப்பு ஏற்படுகிறது. நமக்கு உயிரான ஒரு விஷயத்தை இழக்கும் போதுதான் அடுத்து என்ன செய்ய வேண்டுமென்ற முடிவுக்கு வருகிறோம். நாம் நமக்கான தேவைகளை அடைந்ததும், நாம் பொக்கிஷத்தை அடைந்ததும், நாம் இழந்ததும் நம்மை தேடி வந்துவிடும்.
இறைவன் நம்மிடமிருந்து பறிப்பதை கண்டிப்பாக திருப்பி கொடுத்து விடுவார். நாம் எதற்காக இழந்தோம், நமக்கு ஏன் இப்படி நடந்தது என்ற காரணங்கள் அப்போது நமக்கு புரிய வரும். அதனால் இழப்பை சந்தித்து விட்டோம் என்று மனதை தளர விடாதே. நடக்கும் அனைத்தும் நல்லதற்கே என்று நினைத்து கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்ல வேண்டும். ஒன்று இழந்து விட்டால் அதைவிட 1000 மடங்கு மேலான பொருளை அடைய போகிறோம் என்று அர்த்தம். நம்பிக்கையோடு இரு. இனி உன் வாழ்வில் நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.